அடுத்தடுத்த கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வரப்போகிற நாட்களில் பதிவாகிட்டே தான் இருக்க போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் மழை தீவிரம் அதிகரிக்கும், எங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப குறைவாக இருக்கும், தமிழ்நாட்டில் எப்பொழுது முதல் காற்றழுத்த தாழ்வு பகுதிகளும் தாழ்வு மண்டலங்களும் கரை கடக்க தொடங்கும் அப்படிங்கிற தகவல் முழுமையாக நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இனிமே வரக்கூடிய நாட்கள் மறுபடியும் பழையபடி நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய நாட்களில் நம்ம பெருமழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதனால் பார்க்குறவங்க எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் ப்ரோ அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் இதுவரை சரிவர மழை பெய்யாத மாவட்டங்களிலும் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக கனமழையானது அதிகரிக்கும். ஏன்னா இந்த டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சியெல்லாம் நமக்கு மழை குறைவாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சில இடங்களில் நமக்கு லேசான மழை, சாரல் மழை, மிதமான மழை மட்டும் பதிவாகிட்டு அதுக்கப்புறம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாறிக்கொள்கிறது. கனமழையோ அல்லது மிக கனமழையோ அதிதீவிர கனமழையோ எங்களுக்கு எப்போதாங்க பதிவாகும் அப்படின்னு சொல்லி தென் மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வானிலை அறிக்கையில் எந்தெந்த மாவட்டங்களில் சரிவர மழை பெய்யலையோ அந்தந்த மாவட்டங்களில் முதலாவது நிறைய இடங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்களையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக மழையானது கண்டிப்பாக அதிகரிக்கும். குறைஞ்சது மிதமான மழை மட்டுமாவது நிறைய மாவட்டங்கள் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10லிருந்து 12 மாவட்டங்கள் வரைக்கும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்ப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 38 மாவட்டங்கள் இருக்குது. எல்லா பகுதிகளுமே கனமழை வந்து 100% தமிழ்நாடு முழுவதும் கொட்டி தீர்க்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒரு சில மாவட்டங்களில் நமக்கு மழை பெய்து வருது. இப்போ முதலாவதாக கடந்த நாளில் சென்னையில் மழை தொடங்கிச்சு. அதுக்கப்புறம் கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களிலும் மிதமான மழை எல்லாமே பதிவானது. மீண்டுமாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும். சென்னையில் எப்படி நமக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக மழை தீவிரம் அதிகாலை மற்றும் நள்ளிரவு நேரங்களில் எப்படி நமக்கு மழை விடாமல் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சோ அதே போலவே இப்போ மறுபடியும் இன்னொரு மழை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்க போகுது. ஆகவே தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையானது தீவிரமாக இருக்கும். மீண்டுமாக நமக்கு மழையானது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். மழை பொழிவு நமக்கு எல்லாமே குறைஞ்சிரல, வறட்சிலாம் எதுவும் கிடையாது. நமக்கு விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரமாகிட்டு இருக்கு. வெயிலுடைய தாக்கம் மட்டும் இந்த செப்டம்பர் மாதத்துல சற்று கூடுதலாக நமக்கு பதிவாகியிருக்கு. மற்றபடி மழை தீவிரம் அப்படிங்கிறது இயல்பு மற்றும் இயல்புக்கு ஒட்டியதாக செப்டம்பர் மாதங்கள்ல இருக்கும். அதிலும் குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் நமக்கு வந்து அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு விட்டு விட்டு கனமழையானது கண்டிப்பாக கிடைக்கும். நள்ளிரவு மற்றும் அதிகாலை இந்த இரண்டு நேரங்களில் மட்டும் அதிகபட்சமாக எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இடங்கள் எல்லாமே நமக்கு பரவலாக கனமழை கிடைக்கும். அதே போல் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழையானது உறுதியாக நமக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும்.
ஏன்னா இப்போ சில இடங்கள்ல நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக மட்டுமே இருக்கு. சில பகுதிகளில் மழை வருவது போல இருக்கு, ஆனால் எங்களுக்கு மழை வருகிறது கிடையாது அப்படின்னு பலரும் தெரியப்படுத்தியிருந்தீங்க. இது எல்லாமே நமக்கு மாறும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டங்களாக நமக்கு மழை முன்னேறும். ஒரே நாளில் எல்லா இடங்களுக்கும் 100% கனமழை வந்துடணும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. அப்படி கண்டிப்பாக நடக்காது. தற்போதைய வானிலை நிலவரப்படி வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய மாவட்டங்கள் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தென் மாவட்டங்கள் பற்றி நம்ம கண்டிப்பாக பேசணும். அதுக்கு முன்னாடி நமக்கு வட தமிழக உள் மாவட்டத்தில் அக்டோபர் முதல் வாரத்தில் உங்களுக்கு மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வந்து அந்த மிக கனமழை ஆரஞ்சு அலர்ட் இப்படிலாம் எங்களுக்கு வந்து விட மாட்டாங்களா அப்படின்னும் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. வட தமிழக உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் முடிகிற வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர் மாதம் உங்களுக்கு தொடங்கினதுக்கப்புறம் குறிப்பாக அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள்லாம் கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்புண்டு. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் பரவலாக நமக்கு கனமழையானது அக்டோபர் முதல் வாரங்களில் அதிகரிக்கும். விட்டு விட்டு நமக்கு கனமழையும் இனி வரும் நாட்கள் எதிர்பார்க்கலாம். பழையபடி மறுபடியும் வெயிலுடைய தாக்கம் அதே போல் இருக்காது. 40 டிகிரி செல்சியஸ், 42 டிகிரி செல்சியஸ் அப்போல்லாம் வெயில் வருமானலாம் கேட்குறீங்க. 42, 40 இப்படிலாம் நமக்கு கோடை காலங்கள் போல் கொஞ்ச நாட்கள் நமக்கு இருந்தாலும் இப்போ வரும் நாட்களில் அது போன்ற நமக்கு வெயிலுடைய தாக்கம் குறைந்து மழை வாய்ப்புகள் தான் இனிமேல் அதிகமே தவிர வெயிலுடைய தாக்கம் நிச்சயமாக ஏறாது. அதனால் வெயிலை பார்த்து நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. ஆகவே தொடர்ந்து மழை பொழிவு ஒவ்வொரு நாளும் நிறைய மாவட்டங்களில் இருக்க போது. அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், இந்த 3 பகுதிகளுமே மிக முக்கியமாக பார்க்கணும். டெல்டாவிலையும் மழை குறைவாக தான் இருந்தது. தென் மாவட்டங்களிலும் நிறைய பகுதிகளில் மழை பெய்யலைன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் என்னதான் நாங்கள் தென்மேற்கு பருவமழையில் இருந்தாலும் எங்களுக்கு ஆரம்பத்தில் தாங்க நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக இந்த ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த எப்போ தான் இந்த செப்டம்பர் மாதம் தொடங்கிச்சோ அதுலேருந்து எங்களுக்கு மழையே சரியாக வர்றது கிடையாதுன்னு சொல்லி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலேருந்து குறிப்பாக தேனி மாவட்டத்திலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து பெருசாக ஒன்றும் மழை எதுவும் வரல, ரொம்ப ஒரு குறைவான மழை பொழிவாக இருக்குது, எங்களுக்கெல்லாம் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள் நமக்கு வந்து கனமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதத்திலும் காத்திருக்கு. அதே போல் வடகிழக்கு பருவமழையில் மழை பெய்யாதான்னு கேட்டால் மழை கண்டிப்பாக உண்டு. 2 பருவமழையிலும் நமக்கு வந்து மழை கிடைக்கும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை நமக்கு மழை உண்டு, வடகிழக்கு பருவமழை நமக்கு வந்து மழை உண்டு. தென்மேற்கு பருவமழையில் அதிக மழை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சியிலையும், வடகிழக்கு பருவமழையில் அதிக மழை பொறுத்த வரைக்கும் வட தமிழக கடலோரம் மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் டெல்டாவில் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நமக்கு வந்து எல்லா நேரங்களுமே நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், செப்டம்பர் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு வெள்ளப்பெருக்கு எதுவும் கிடையாது. வெள்ளப்பெருக்கோ அல்லது மிக கனமழை எதுவும் இல்லை. லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. கோயம்புத்தூர்ல வந்து மழை பகுதியாக விட்டு விட்டு சில இடத்துல கனமழை கிடைக்கும், சில இடத்துல மிதமான மழை மட்டும்தான் கோயம்புத்தூர்ல வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் குந்தா, அவலாஞ்சி இது போன்ற பகுதிகளில் மிதமானதுலேருந்து கனமழையும், குன்னூர், கோத்தகிரி போன்ற பகுதிகளில் நமக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் அவ்வப்போது நம்ம எதிர்பார்க்கலாம். அநேக நேரங்கள் எங்கேயுமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெருமளவு மழை எதுவும் இல்லை. லேசான மழை, சாரல் மழை, மிதமான மழை இப்படி தான் நம்ம எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மழை தீவிரம் சற்று குறைவாக இருக்கு. பகுதியாகவே லேசானது முதல் மிதமான மழை தென் மாவட்டங்களில் பதிவாகும். அடுத்ததாக தமிழ்நாட்டில் கடந்த நாட்களில் வெயிலுடைய தாக்கம் எந்த அளவிற்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சோ அதே போல தான் மழை பொழிவும் இருக்க போகுது. அதனால் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும், மழை ரொம்ப குறைவாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் நமக்கு கிடையாது. வெயிலுடைய தாக்கம் இப்போ பாருங்கள், செப்டம்பரில் இது நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 35லேருந்து 36 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம். ஆனால் இப்போ நமக்கு வெயிலுடைய தீவிரம் பதிவானது 38, 39, சில மாவட்டங்களில் 40, அதிலும் குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் வெயில் கொளுத்தி எடுத்தது. ஆகவே நமக்கு இது போன்ற வெயில் வரக்கூடிய நாட்களில் வரப்போகிறது கிடையாது. மழை வாய்ப்பு தான் நமக்கு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் எந்த அளவிற்கு வெயில் பதிவானதோ அதே போலவே கடுமையான கனமழையும் நமக்கு நிச்சயமாக தீவிரமடையும். பருவமழை வந்த பிறகுதான் நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே தென் மாவட்டங்கள் இந்த வருஷம் ரொம்ப வறட்சியாக விட்டுருமா, வட மாவட்டங்கள் மட்டும்தான் மழை பெய்யுமா, தென் மாவட்டத்துக்கெல்லாம் மழை கிடைக்காதான்னு கேட்டிருந்தீங்க. தென் மாவட்டத்திற்கும் மழை உண்டு, வட மாவட்டத்திற்கும் மழை உண்டு. ஆகவே வட தமிழகம் மற்றும் தென் தமிழகம் இரண்டு பகுதிகளுக்குமே வடகிழக்கு பருவமழையில் மிகச்சிறப்பான மழை இருக்குது. எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் இருந்ததோ அது போல் நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய மாவட்டங்கள் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டாலுமே கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும் பருவமழையில். ஏன்னா அதிக மழை நிச்சயம் கொட்டி தீர்க்கும். நிறைய தாழ்வு பகுதிகள் உள் மாவட்டத்தின் வழியாக இந்த வருஷம் நமக்கு போகிறதுனால உள் மாவட்டத்திற்கும் நமக்கு சிறப்பான மழை கிடைக்கும். குறிப்பாக நவம்பர் மாதங்களில் அதிக மழை பொழிவு உள் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள்.